வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது கவனகர் கர்ஜனை. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா என்ன சொன்னேன், இந்த தமிழ்நாட்டில் உண்மையான அக்கறை நேர்மையான ஆட்சி வர வேண்டும், தமிழ்நாட்டினுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும், முன்னேற்ற வேண்டும்னா அதுக்கு ரெண்டு சான்ஸ் தான் இருக்குது. ஒருவர் அண்ணாமலை, இன்னொருவர் நாம் தமிழர் சீமான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கே ஏகப்பட்ட பேர் கட்டாமன்னா நீ என்ன திட்டெல்லாம் செஞ்சாங்க, சீமானை நீங்கள் இப்படிலாம் ஆதரிக்கக்கூடாதுன்னு. அதெல்லாம் இருக்கட்டும். அவருடைய அந்த எலெக்ஷன் மா மேனிஃபெஸ்டோன்னு சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கை ஒரு பெரிய பண்டல், என்ன செய்ய விரும்புகிறார் அப்படின்னு. வெரி குட், பிரமாதம். மாடு வளர்க்குற மாதிரி தென்னையும் பனையும் வளர்த்தா மாடு பால் விற்று நீங்கள் சம்பாதிக்கிற மாதிரி இதில் இருக்க ப்ராடக்டை நீங்கள் விற்று சம்பாதிக்கலாம். இளநீரும் பதநீரும் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகும், பெப்சி மிராண்டா தெருவுக்கு வரும்னாரு. டென்மார்க்கு ஸ்வீடன் மாடு மேய்ச்சே அவன் கோடீஸ்வரங்களாக வாழ்கிறேன் ஏண்டா அப்படின்னு அவர் போட்ட போடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் சீமானை நான் சொன்னேன். அதே மாதிரி நேர்மையான ஆட்சிக்கு அண்ணாமலைகிட்ட இருக்க அறிவு, தெளிவு, அந்த ஊக்கம், கம்பீரம், அஞ்சாமை இதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சதுனால இந்த திராவிட திருடனுக ஒன்று இவன் தமிழ்நாட்டை குத்தகை அடித்து குத்தகைக்கு எடுத்து இவன் கொள்ளையடிப்பான், அப்புறம் அவன் அஞ்சு வருஷத்துக்கு குத்தகை எடுத்து கொள்ளையடிப்பான். இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கூட்டு களவாணிகளாக ஒரு ஐம்பது வருஷமாக இதை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கம்ப்ளீட்டாக நிறுத்தணும்னா ஒன்று அண்ணாமலை ஆளுங்கட்சினா சீமான் எதிர்கட்சியாக இருக்கணும், அல்லது சீமான் ஆளுங்கட்சியாக வந்துட்டார்னா அண்ணாமலை எதிர்கட்சியாக இருக்கணும். இந்த ரெண்டு சாய்ஸை வச்சுக்கோங்கன்னு ஆதியிலே ஐயா சொன்னேன். இன்றைக்கி பல ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டு பேரையும் ஒரு அற்புதமான மனிதர் மேடையில் ஏற்றிருக்கார். அந்த மனிதர் தான் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியோட நிறுவனர், புதிய தலைமுறை போன்ற நல்ல மீடியாக்களையும் பல நிறுவனங்களை அமைத்து திறமையாக அதை நிர்வகித்து கொண்டிருக்கும் பெருமைக்குரிய ஐயா, சமூக அக்கறையாளர், நேர்மையாளர், சத்தியவான் பாரிவேந்தர் அவர்கள்.
அவர் வந்து சொல் தமிழா சொல் அப்படின்னு ஒரு போட்டியை தமிழ் பேராயம் சார்பில் நாடு பூரா மாணவர்களை பேச வைத்து ஒரு ரெண்டாயிரம் பேரை பேச வச்சு அதில் செலக்ட் பண்ணி ஒரு எழுபத்தி நாலு பேரை செலக்ட் பண்ணி அதில் செலக்ட் பண்ணுறது ஒரு நாலு பேரை செலக்ட் பண்ணி அந்த பேசுகிற அந்த கூட்டத்தில் அண்ணாமலையும் சீமானையும் ஒரே மேடையில் கொண்டு வந்துட்டார். மிக அருமையாக இருந்தது. சீமான்ட்ட இருந்த எனக்கு ரெண்டு குறை என்னன்னு கேட்டிங்கன்னா, நேர்மையான ஆட்சி வேணுன்றீங்க. ஒரு மனிதன் பதினஞ்சு வருஷம் குஜராத்தில் நேர்மையான ஆட்சி, ஒரு பைசா ஊழல் இல்லாத ஆட்சி பண்ணார். இன்றைக்கி பதினோரு ஆண்டுகளாக மத்திய அரசு ஊழல் இல்லாத ஆட்சியாக நடத்தி வலுவலுன்னு சாலைகள், நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிற ரயில்கள், எங்கே பார்த்தாலும் குடிநீர், வற்றாத குடிநீர், வற்றாத மின்சாரம், எங்கே பார்த்தாலும் பணத்தையே தொடாத. ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்னார், அதாவது கேஷ் ஃப்ரீ டீலிங்னார், டிஜிட்டல் இந்தியான்னு டெக்ளேர் பண்ணார். பணத்தை நீங்கள் தொடவே வேண்டாம், நீங்கள் ஆன்லைன்லேயே எல்லாத்தையும் பே பண்ணுற மாதிரி பண்ணுவேன்னு. இன்றைக்கி உலகத்திலேயே அதில் நம்பர் ஒன்னாக இருக்கவன், கீரை விற்கிறவன், சாணி விற்கிறவன், எல்லா கையிலையும் டீ குடிக்கிறவன், அடேயப்பா, அந்த சாதனையெல்லாம் அவர் செஞ்சுருக்கார். அவரை இவர் அடிக்கடி குறை சொல்லுவார். எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். நேர்மையான ஆட்சி வேணும்னா நேர்மையான புகழணும் இல்லையா? காமராஜர் நேர்மையாக இருந்தார், ஓகே, அவரை இப்போ புகழ்ந்து என்ன பிரயோஜனம்? இருக்கிறவர் புகழ்ந்தா தானே. ஆனால் அன்னைக்கு மேடையில் சீமான் பிரமாதமான பேச்சு, எல்லாரும் கேட்கணும். அதை புதிய தலைமுறையை ஓப்பன் பண்ணி அந்த சொல் தமிழா சொல்னு போட்டாலும் வரும், தமிழ் பேராயம்னு போட்டாலும் வரும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உலக மக்கள் பார்த்த நிகழ்வு அது. எல்லாரும் பா பார்த்துருக்காங்க. சீமானோட பேச்சு பிரமாதம், அண்ணாமலையுடைய பேச்சும் பிரமாதம். சீமான் அண்ணாமலையை புகழ்கிறார், என் இளவல் அப்படின்றாரு. முத முத நம்முடைய பிரதமரை வாயார புகழ்கிறாரு சீமான். ஆமாம், தமிழை மதித்து உலகம் பூரா ஐநா சபையிலிருந்து மூல மொழியை நாங்கள் தான் வச்சுருக்கோன்னு சொல்கிற பிரதமரை நான் பெற்றிருக்கிறோம்னு சொன்னது மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. அது மாதிரி அண்ணாமலையே அண்ணாமலை அவரை அவர் ஒரு தளபதியாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஒரு போர்த்த குணத்தோடு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நல்லா புகழ்ந்தார். ரொம்ப மகிழ்ச்சி. இவங்க ரெண்டு பேரும் எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாகவும் இருக்கலாம். ஒன்று சேர்ந்து ஜெயித்த பிறகு ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக கூட பிரிச்சுக்கலாம்.
ஏன்னா இதுக்கும் ஒரு பதினோரு சதவீதத்துக்கு மேலே இருக்குது, இவருக்கு ஒரு எட்டு சதவீதம் இருக்குது, பத்தொம்பது சதவீதம் இதிலே வந்துருச்சுன்னா மீதி உள்ளதெல்லாம் சேர்த்தா இவங்களை வீழ்த்துறது ஈஸி. என்னுடைய கணக்கு அது. அதனால் இந்த ரெண்டு பேரையும் ஒரே மேடையில் சந்திக்க வைத்த பாரிவேந்தர் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் நெஞ்சார வாழ்த்துகிறேன், உளமாற பாராட்டுகிறேன். எண்பத்தாறு வயதில் அதுலேயும் இந்த திமுக திருடனுகளை எதிர்த்து வேலை செய்கிறது, மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுறதுன்றது பெரிய விஷயம். அவர் எம்பி ஆனது அவங்களுடைய ஆதரவோடு எம்பி ஆனார். கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடிக்கு மேலே தன் தொகுதிக்கு சொந்த பணத்தை செலவழித்து பல சீர்திருத்தங்கள் செஞ்சார். ஆனால் இங்கே வந்து ஜனநாயகம் கிடையாது, பணநாயகம்தான். மக்கள்கிட்ட அந்த சிந்தனையெல்லாம் ஒன்றும் இருக்காது, அது அந்த விழிப்புணர்வு கம்மி. அதனால் அவர் இப்போ நம்மளே தனிப்பட்ட முறையில் எல்லாம் செஞ்சுக்கலான்னு சொல்லி இந்த அக்கறையுள்ள சத்தியத்திலையும் தர்மத்திலையும் நாட்டமுள்ள மக்களை ஒன்று சேர்த்து இதை அவர் வெளிப்படுத்தினார். அதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வரும், நேரடி எதிர்ப்பு, மறைமுக எதிர்ப்புன்னு இந்த திருடனுக்கு எவ்வளோ செய்வாங்கன்னு நல்லா தெரியும். இவங்களுடைய குணம் பூரா எனக்கு ஆல்ஃபா டு ஒமேகான்னு ஏ டு இசட் தெரியும். அதனால் அதெல்லாம் மீறி இந்த நிகழ்வை ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சு கோடிக்கணக்கான மக்களை பார்க்க வைத்து ஆன்லைனில் பார்க்க வச்சு நல்லா சீமான் ரொம்ப அருமையாக தன்னுடைய வெளிப்படுத்தினார். அப்போ பிரதமரை பாராட்டிட்டார். ஒரு குறை நிறைவேறியது. இன்னொரு குறை, இந்த குண்டு வைக்கிறவன் நீங்கள் பாருங்கள் காஷ்மீரில் எப்படி நமக்கு சொந்தமான நாடாக மாற்றி எல்லாரும் காஷ்மீர் ஒண்டர்ஃபுல் காஷ்மீர்னு எம்ஜிஆர் பாடின அந்த ஊரில் போய் நல்லா அந்த அழகை ரசித்து சுற்றுலா வரட்டும்னு அங்குள்ள மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை பெருக்கி மிக அற்புதமாக அந்த நிகழ்வை நடத்தும் போது அதில் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இன்றைக்கி சுற்றுலா பயணிகளை இருபத்தாறு பேரை சுட்டு வீழ்த்தி இதை செய்த அந்த மதவாதிகள் உலகமெல்லாம் எதிர்ப்பை இன்றைக்கி சந்தித்து எங்கே பார்த்தாலும் அடித்து விரட்டுறாங்க. ஓடு, இதுதான் உன் புத்தினா ஓடுறா ஓடுறான்னு விரட்டுற அளவுக்கு ஒரு பழி ஏற்று ஒரு நாசகார கும்பல் என்ற ஒரு அவப்பெயரை உலகமெல்லாம் பெற்றுவிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் சீமானுக்கு மீண்டும் சொல்கிறேன், ஒரு நாளும் அத்தகையோரை அப்பா நொப்பான்னு சொல்லிட்டு செய்யவே கூடாது, செய்யவே கூடாது. தமிழர்களின் பண்பாடு ரொம்ப அருமையாக சொன்னீங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு உலகத்தில் எல்லாம் உலக நன்மை உலக நன்மை உலக நன்மை என்று பேசுகிற ஒரே நாடு, எல்லா இலக்கியங்களையும் எல்லா அந்த செய்யுளையும் பாடல்களையும் கவிதைகளையும் மிக அற்புதமாக அன்னைக்கு உதாரணமாக சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க பண்பாடு மிக்க ஒரு இனத்தில் நம்ம இருந்துக்கிட்டு குண்டு வைக்கிறவனை போய் நம்ம பாராட்டுறது, அவனை கூட்டு சேர்த்துக்கிறது கேவலம். அதனால் ஒரு குறை எனக்கு நிறைவாயிருச்சு சீமான்ட்ட, இன்னும் ஒரு குறை இருக்கிறது, அதை திருத்திக்கிய, அது ஆகாது. நம் பண்பாடு எம்மதமும் சம்மதம், மொழி இன வேறுபாடு கிடையாது. வள்ளலார் சொன்னார், சாதி சமய சலக்கை விட்டேன் அருட்ஜோதியை கண்டேன் அடினார். சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அதை உணர்த்தினார்னு சொல்கிறார். அதாவது இதெல்லாம் ஒழிக்க முடியாது, வேற்றுமை உணர்ச்சி கூடாது. மத வேற்றுமை உணர்ச்சி, சாதி வேற்றுமை உணர்ச்சி, சமய வேற்றுமை உணர்ச்சி, இன வேற்றுமை உணர்ச்சி கூடாது. அவங்கவுங்க நாட்டை, அவங்கவுங்க இனத்தை, அவங்கவுங்க மக்களை பாதுகாப்பாக வச்சுருக்கணும், மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும், வசதியாக வச்சுருக்கணுன்றதுக்காக உழைக்கலாம். ஆனால் அதுக்காக மக்களை துன்புறுத்துவோரை நமக்கு கூட்டாளிகளாக ஒரு நாளும் வைத்து கொள்ளக்கூடாது. அதில் ஐயாவை பொறுத்தளவில் அது தெளிவாக இருக்கு. அதனால் எனக்கு பாரிவேந்தர் ஐயா மேலே ரொம்ப மரியாதை. அவரை நான் சந்தித்ததில்லை. ஆனால் எண்பத்தாறு வயதில் இவ்வளோ பெரிய அரிய ஒரு நிகழ்வை நிகழ்த்தி ரெண்டு துருவங்களை சந்திக்க வைத்து அவருடைய அறிவையும் ஆற்றலையும் எண்ணத்தையும் உலகம் பூரா பரப்பி ஒரு பெரிய புரட்சியை புதிய தலைமுறை அந்த ஐயா செஞ்சிருக்காரு. எல்லாரும் அந்த வீடியோவை நீங்கள் புதிய தலைமுறைன்னு ஓப்பன் பண்ணாலும், சொல் தமிழா சொல்னு ஓப்பன் பண்ணாலும், தமிழ் பேராயம்னு ஓப்பன் பண்ணாலும், எப்படி ஓப்பன் பண்ணாலும் அது வரும். அது ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஓடும். நீங்கள் ரெண்டு பேருடைய பேச்சையும் கேட்கணும், அந்த நிகழ்வையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று ஐயா விரும்புகிறேன். பாரிவேந்தர் ஐயாவை வாழ்த்துகிறேன். சீமானையும் அண்ணாமலையையும் அன்பாக பணிந்து கேட்டுக்கொள்வது, இரண்டு இளைஞர்கள் இந்த தமிழ்நாட்டை உயர்த்துவதற்கு இணைந்து செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.